ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைட்டாக முந்தா நாள் பேஞ்ச மழைக்கு ஆமாம் வந்துட்டாடா. ஏன்டி இப்படி பண்ணுறாங்க பாருங்க, கத்தி கத்திக்கிட்டு. இந்த இங்கே தான் இருக்கான், இங்கே தான் இருக்கான், இங்கே தான் இருக்கான். என்ன என்ன வேணும்? இந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளைக்கு பால் கொடுக்க மாட்டேங்குது. சும்மா வந்துக்கிட்டு இவங்களை தேடி தேடி ஒரு 2 நிமிஷம் உட்காருது. அது நான் நின்று இருந்தாலும் கட்டாயப்படுத்தேன் பாருங்க. இந்த பிள்ளை மேலே தான் அதுக்கு என்ன அலாதியான பாசமோ எனக்கு ஒன்றும் புரியலை. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நானும் பிடிச்சி பிடிச்சி கொண்டு போய் விடுறேன். திருப்பி என்ன பண்ணுறேன், நான் அங்கே நின்றுட்டு இருக்க வரைக்கும் அந்த பால் கொடுக்குறான் அந்த குட்டிங்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், நான் இங்கே வந்துட்டேன்னு வச்சுங்களேன், அடுத்த செகண்ட் உளுந்துருச்சு எப்படி ஒடியாதான் பார்த்தீங்களா, ஓடி வந்து. அது இந்த பையன் மேலே தான் அவ்வளோ பாசம். ஏன்னா இவன் தான் பால் குடிக்கிறான், அதனால இவன் மேலே தான் பாசம். இந்த பையன் குடிக்க மாட்டான். இவன் வந்து எப்பயாச்சும் தான், இவன் அந்த அளவுக்கு குடிக்க மாட்டேங்கிறான். இதை பார்த்தீங்களா, அங்கேருந்து ஓடி வந்து, ஏண்டி குழந்தைங்க அடி அது, நான் என்னப்பா பண்ணுறது, இழுத்து இழுத்து கொண்டு போய் விட்டாலும் திரும்பி திரும்பி இவங்க இவனை பார்த்து உளுந்தடிச்சு ஒடியாந்து ஒடியாந்து பால் கொடுக்க ஓடா. இவளாக தான் வரா. அவன் பாட்டுக்கு பேசாமல் உட்காந்துருந்தாலும் இவளா ஓடி வந்து பால் கொடுக்குறா. ஐயோ கடவுளே, என்ன பாசண்டி உனக்கு. எனக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உன்னை பார்த்தாவே. எல்லா கேட்டும் வந்து துரத்தி தான் விட்டு நான் சொல்றீங்கப்பா, பெரிய பூனையை வந்து பால் குடிக்க விடாதீங்க அப்படின்னு நானும் பிடிச்சு கொண்டு வந்து இங்கே வச்சுட்டேன். அவனும் சரி இங்கே உட்காந்துருக்கணும்னு பார்த்தா இவ அங்கேருந்து உளுந்தடிச்சு ஒடியாடுறா தெரியுமா, அவ்வளோ வேகமாக ஒடியாடுறா. ஓடி வந்து இவனுக்கு தான் பால் கொடுக்குறா. அவங்களுக்கு கொஞ்ச நேரம் தான், ஏன்னா அதுங்க கொஞ்சம் தானே குடிக்கும், குட்டி பிள்ளைங்க தானே, கொஞ்ச நேரம் குடிச்சிட்டு படுத்து தூங்கிடுது, லைட்டாக தூங்கிடுது. இவ உடனே என்ன பண்றா, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம், 10 நிமிஷம் கூட இல்லை, 5 நிமிஷம் கூட இல்லை, கொஞ்ச நேரம் தான் உட்காந்துருக்கா. உட்காந்துட்டு என்ன பண்றா, போட்டு குடுகுடுன்னு ஒடியாந்துடுறா. மொத பிள்ளை மேல பாசம் இருக்குதுல்ல உனக்கு, மொத பிள்ளை மேல பாசம் இருக்கு, எதுக்கு ரெண்டாவது பிள்ளை பெற்றுக்கிட்ட? பாருங்க, இதுவும் பார்த்தீங்களா விட மாட்டேங்குது, இழுக்கிறதுக்கும் மனசு வர மாட்டேங்குது. பாவமா இருக்குது, என்னதான் செய்யறது நானு, எனக்கு ஒண்ணுமே புரியல போங்க. அதுக்கு பால் கிடைக்கிது, அதுங்களுக்கு வந்து என்ன சொல்றது, பால் குடிக்க குடிக்க தான் பால் ஊறும்பாங்க. நான் இவளுக்கு நான் சாப்பாடுலாம் நல்லா தான் கொடுக்குறேன். மீன், ஈரல், சிக்கனு, என்னது சிக்கன் ஈரல் இருக்குல்ல அது, அந்த மாதிரி ஐட்டம் தான் கொடுக்குறேன். கேட் ஃபுட்டு இதெல்லாம் சாப்பிட்றா. அவளுக்கு என்ன பால் ஊறுது பிள்ளைக்குது, அது ஒரு மாதிரியா இருக்கா என்னன்னு தெரியல. அதுக்காண்டி கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு கொடுக்குறாளா என்னன்னு தெரியல. அதுங்க கொஞ்சம் தானே குடிக்கும், குட்டிங்க தானே, கொஞ்சம் கொஞ்சம் தான் குடிக்குது. குடிச்சிட்டு உடனே படுத்து தூங்கிடுதுங்க. இவன் குடிக்கிறான், இந்த மொங்கு பையன் குடிக்குது. குடிச்சிட்டு நல்லா பாத்ரூம் டங்குன்னு போய்கிட்டே இருக்குது. அவனை பாத்தீங்களா, அவன் என்னைக்குமே லிமிட்டெடுப்பா, எதா இருந்தாலும் லிமிட்டடா சாப்பிட்ற பையன், அதனால லிமிட்டெட் பாய். நீ தங்கண்டி, நீ குட் பாய்டி, நீ உன் தம்பி தங்கச்சிக்காண்டி நீ விட்டு வச்சிருக்க. ஏன் இவன் அப்படி கிடையாது, கிடைச்ச வரைக்கும் நம்ம குடிச்சிட்டு நம்ம உடம்ப தேத்திக்கணும், நம்ம உடம்ப தேத்திக்கணும். அதுக்கு சரியான சரியான பையன் அவன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye, thanks for வாட்சிங். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கண்ணில் வெளிச்சம் படுதான், அதனால கண்ணு மேலே கையை வச்சு மூடிட்டு தூங்குது. அழகு பிள்ளை, பாவம் டயர்டாக தான் ஆகுறா, என்ன பண்ணுறது. ஆனால் இந்த பிள்ளைங்களுக்கு பால் கொடுத்தா தான் அவளுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கா. அதுங்களுக்கிட்ட வந்து கொடுக்கறது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிம்மதியே இல்லாத <laughs> கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கா. இங்கே வந்து இவங்களுக்கு கொடுத்தா அப்படி திருப்தியாக அப்படியே எப்படி படுத்து தூங்குறா பார்த்தீங்களா, அவ்வளோ அமைதியாக தூங்குறா. ஆனால் அதுங்களுக்கு கொடுத்தானா அவளுக்கு அந்த இது வரமாட்டேங்குது. எப்படா இவங்களை பார்ப்போம், இவன் அம்மா எப்படா நகருவா, பின்னாடியே ஓடி வந்துடலாம் அப்படின்னு தான் இவளுக்கு. நல்ல பொண்ணுக்கு என்ன பண்ணுறது, அல்ல பொண்ணு, செல்ல பொண்ணு.